சொல்லிட்டு இருக்கிறீங்க?
37,000.
என்ன விலைனா கொடுப்பீங்க?
32 கேட்காங்க.
ஆனா பல்லு?
பல்லு 6 பல்லு.
சரிங்க. ஃபைனல் ரேட் நீங்க கொடுக்க வேண்டிய விலை?
அது ஒரு 35 நெருக்கி வந்தா கொடுத்துடலாம் பாக்கேன்.
35னா தான் கொடுக்க வேண்டியது இருக்கு.
ஆமா.
பல்லு 6 பல்லு தான் ஆகுது என்னண்ணே?
ஆமா.
ஆட்டுக்கு வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம், ஆட்டுக்கிடவா.
சரிங்க. பந்தயத்துக்கு?
எதுக்கு நான் வச்சுக்கலாம், இப்ப விட்டுருவா, அடிச்சிருவாங்களா?
கொம்பு எத்தனை தடவை உருவி இருக்கு? கொம்பு எத்தனை முறை உருவி இருக்கு?
ஒரு தாரம் தான் உருவி பாக்க.
ஒரு நேரம் தான். சரிங்க, சரிங்க. ஆனா இது வந்து மேய்ச்சல் கிடாயா இல்ல கை வளர்ப்புல வளர்த்ததா?
இல்லை, வீட்டில் இருந்தா.
வீட்டுல கிடந்ததுதான். சரிங்க. ஆனா இது வேணும்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆமா, அந்த நம்பர் நமக்கு 77 08 08 40 55.
சொல்லுங்கண்ணே. ஆ ஆ ஆ சரிங்க. ஆ அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட் பார்த்து அனுசரிச்சு கொடுங்கண்ணே.
ஆ, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. Super super.
ஆமாண்ணே, ரெண்டு கடா குட்டிண்ணே.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
இது 12 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
சொன்னாங்க 11,500 குறைச்சி.
ஒரு கரும்பொட்டு ஒரு செம்பொட்டு எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
ஆமாம், மதுரை கொண்டு வரோம்.
ரெண்டே மதுரைக்கா கொண்டு போறீங்க?
ஆமாம்,
ஆனா கொஞ்சம் பால் குடி குட்டி மாதிரி இருக்கு, எப்படிங்க வளர்த்தலாமா?
ஆ வளர்த்துடலாம்ண்ணே.
எத்தனை மாசம் குட்டியான குட்டி பார்க்க நல்லா அழகா மான் மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, இது
எத்தனை மாசம் குட்டியான இருக்கும்?
3 மாசம் 4 மாசம் குட்டிண்ணே.
2.5 மாதம் குட்டி இருக்கும்.
ஆ பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
2.5 மாசம் 3 மாசம் குட்டி. இல்ல, இறையே சாப்பிடுண்டாங்க.
இல்லை இல்லை,
யாரும் சாப்பிட்டு ரேட்டு கொஞ்சம் கூடின மாதிரி இல்லையா?
கூடின மாதிரி தான் இருக்கு. வளர்க்க சந்தை கிடாக்காண்டி வளர்க்குறக்காண்டி.
பந்தயத்துக்காக பந்தயத்துக்கு கொண்டு போறாங்கிறதுனால
ஆமாம், பார்க்க நல்லாவும் இருக்கு.
குட்டிகளை பார்க்க தெளிவா இருக்குல்லண்ணே, ரெண்டு குட்டியுமே.
ஆ ஆ அதனால ரேட்டு கூட கொடுத்து வாங்கிடலாம் பார்த்துட்டிய.
குட்டியை பார்த்தா கொஞ்சம் பிரமாதமா இருக்கு.
சரிங்க சரிங்கண்ணே. இந்த கருப்பு பொட்டுக்கு தான் ரேட்டு என்னண்ணே?
ஆமா, அந்த பொட்டுக்கு தான் காசு.
சரிங்க. இது இன்னும் வளரணும், நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக் ஆகணும்னா நீ எவ்வளவு நாள் ஆகும்? இது
இன்னும் வரணும்னா இன்னும் ஒரு 4, 5, 6 மாதம் ஆகும்.
6 மாசம். 6 மாசத்துல குட்டி நல்லா பெரிய குட்டி ஆயிரும்.
6 மாசம் கம்ப்ளீட் ஆகணும்.
சரிங்க சரிங்க. இது எப்போ நீங்க பந்தயம் பார்ப்பீங்க? வாங்கியிருக்கீங்க?
7 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
எல்லாம் கிடா குட்டி தான்.
எல்லாம் கிடா குட்டி தான்ண்ணே.
சரிங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சு?
ஒவ்வொரு குட்டி ஒன்றும் 5600ண்ணே.
5600ங்கிற ரேட் எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரங்கிறது?
இன்றைக்கி நிலவரம் கொஞ்சம் கடுமையாக தான்ண்ணே இருக்குது.
சரிங்க. மக்கள் வந்தா வாங்கலாம் திருப்தியா. அண்ணனுக்கு எந்த ஊரு?
எனக்கு குலசேகரம் கொட்டண்ணே.
சரிங்க. எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறது உண்டு? இதை வளர்க்குறீங்க, இனிமே எப்போ வந்து விற்பனை பண்ண வருவீங்க? இப்போ வாங்கின குட்டியை?
வாங்கின குட்டியை எப்படியும் 90 நாள் வளர்ப்போம்ண்ணே.
இந்த குட்டிக்கு 90 நாள் வளர்ப்பு. இந்த குட்டிலாம் சரியான குட்டியா இருக்கு, நல்ல நெட்டு வாட்டமா இருக்கு. ஆனா மற்ற குட்டிகள் கொஞ்சம் சுமாரா அந்த மாதிரி இருக்கா எப்படிங்க? மொத்தமா வாங்குனீங்களா?
இல்லைண்ணே, வளர்ப்புக்கு தாம்ண்ணே போதும்.
ம் சேர்த்திடலாம்.
சரி சரி.
இந்த குட்டிகளை நல்லா ரெடி ஆக்கணும்னா குட்டிகளுக்கு என்னென்னலாம் கொடுக்கணும்? எதுவும் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா?
தடுப்பூசி போடணும்ண்ணே.
ஆ வேற?
வேறு சீனியர் பட்டு போடுவோம்ண்ணே.
சரிங்க.
அப்புறம் அரிசி, இதை கோதுமை, பருத்தி விதை போடுவோம்ண்ணே.
ஆ ஆ சரிங்க.
ஆமாம் ஆமாண்ணே.
இதெல்லாம் வச்சோம்னா குட்டி நல்லா உண்டாயிரும். நானே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சந்தை நிலவரம் அப்படின்னதுக்கு இன்னைக்கு ஹையா குறைவா?
சரிண்ணே. சந்தை நிலவரம் இன்றைக்கி நல்லா தாம்ண்ணே போகுது.
மக்கள் சூப்பரா தோரையா ஒரு குட்டி வச்சிருக்கீங்க. இது வாங்கி இருக்கிற விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாண்ணே, விற்பனை தாமண்ணே.
விற்பனைக்கு தான். என்ன விலை சொல்லுங்க?
ஆமாண்ணே, 2.75 ரூபா சொல்றோம்ண்ணே.
2700.
ஆமா,
என்ன அதிகமா சொல்றீங்களா? பால் அதாவது 2000 கேள்வி ஆயிருச்சு வாங்கி விற்கிறவங்களே.
200 கேள்வி ஆயிருச்சு. ஆமா, வாங்கி விற்கிறவங்களே கேட்காங்க.
ஏன் இந்த குட்டிக்கு ஏன் அந்த மதிப்பு?
ஆமா, பொட்டுக்குட்டியில
பொட்டு குட்டியில என்ன ஸ்பெஷல்? அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா சாதா பொட்டு மாதிரி தெரியலையே.
ஒரிஜினல் பொட்டு.
ஒரிஜினல் பொட்டு குட்டி நல்லா அழகா இருக்குண்ணே, வித்தியாசமான கலரு, மக்களை விரும்புவாங்க என்னண்ணே.
ஆமா, அழகா இருக்கு. ஆமா ஆமா,
இது எப்படி எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
இது ஒரு மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே.
ஒரு மாச குட்டி.
ஆமா,
இது வந்து எப்படி பால் தான் கொடுக்கணும் இல்ல இறை கடிக்குமா?
பாலும் கொடுக்கணும், ஆட்டோட அலைஞ்சு மேய விட்டோம்.
மே குட்டிலா அப்புறம் நீங்க வளர்த்த குட்டி தான்.
ம் ஆமா, இல்லை நம்ம விலைக்கு வாங்கிட்டு வியாபாரி தான் நம்ம.
சரிங்க சரிங்க. அதாவது வீட்டுல போட்டிருந்தீங்களோ அப்படின்னா?
ம் ஆமா,
சரிங்கண்ணா. இந்த மாதிரி குட்டியை வாங்கி வளர்க்குற நண்பர்கள் எத்தனை குட்டி வளர்த்தா இதுல ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
அதாவது ஒரு 10 குட்டி வாங்கினோம்னா ஒரு மாடு இருக்கணும், பசு மாடு இருந்துச்சுன்னா அது ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். ஒரு 3 மாசம் வளர்த்தோம்னா ஒரு இதா இருக்கும்.
3 மாசம் வளர்த்தாலும் போதும், ஒரு பசுமாடு இருந்தா போதும் என்னண்ணே.
ஜோடி 9 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கும். ம் ஆமா, உறுதியாக விற்கும்.
ஓ, ஜோடி 9-10 ரூபாய்க்கு உறுதியா வித்துரும். 3 மாசத்துல, பிறந்த 3 மாசத்துல அந்த ரேட்டுக்கு விற்பனை ஆயிரும்.
ஆமாங்க, ஆமாண்ணே. ம் நல்லா அழகான குட்டி.
ஆனா கலர் நல்ல அழகு என்னண்ணே, நல்ல பொட்டு பொட்டா இருக்கு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ம்
இது கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆ இருக்குண்ணே.
சொல்லுங்கண்ணே.
87 78 84 58 28.
ம் சரிங்க சரிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க.
ஆ சரிங்க.
சரிங்க. பல்லு எத்தனை பல்லுண்ணே?
பல் சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்த கிடாய் தான்.
சேர்ந்த
அப்புறம் எப்படிங்க பந்தயத்துக்கு ஆகுமா இல்ல வளர்ப்புக்கு ஆகுமா எப்படிங்க இதெல்லாம்?
வளர்ப்புக்கு தான், பந்தயத்துக்குலாம் ஆட்டில் ஓட்டுக்கலாம்.
பந்தயத்துக்கு ஆகாது, வளர்ப்புக்கு ஆகும். ஆட்டுல போட்டுக்கலாம். எத்தனை வருஷம் ஆட்டுல வச்சுக்கலாம் அதை?
அதை வச்சுட்டு இன்னும் 3 வருஷம் வச்சு கேரண்டி.
3 வருஷம் உறுதியா. நமக்கு எந்த ஊருங்க?
நமக்கு வந்து அருப்புக்கோட்டை.
எட்டயபுரம் பொட்டு தானா?
ஆமாம், எட்டயபுரம் மட்டும் தான்.
பொட்டு தான், நல்ல ஃபேமஸான குட்டி.
ஆமாண்ணே.
இன்னைக்கு நிலவரம் எப்படிங்க? என்ன கேள்வி கேட்குறாங்க, என்ன விலைக்கு நம்ம சொன்னீங்க?
வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 17 ரூபான்னு வாங்கினாரு.
சரிங்க சரிங்க.
கேள்வி வந்து 11 ரூபாய்க்கு கேட்காங்க. கொடுக்காம வச்சுக்கோங்க.
குட்டி நல்லா சூப்பர் குட்டி, நல்லா ஒரு நல்ல மேனியா ஷைனா இருக்கு, நல்ல கொம்பு செய்யக்கான குட்டி. என்ன? சரிங்க சரிங்க.
கொம்பு எடுத்து விட்டது, ஒரு விட்டு கொம்பு எடுத்து விட்டது.
கொம்பு உருவன குட்டி தானா?
ஆமாம்,
இது ஃபைனல் விலை நீங்க கொடுக்க வேண்டிய விலைன்னா என்ன விலை சொல்லுங்க?
அவ்வளோதான். ஒரு 15 வந்தால் கொடுத்துருவோம்.
15.
5 வந்தால்
என்ன மதிப்பு வரும் உயிரடைக்கு? என்ன மதிப்பு வரும்?
ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோ இருக்கு.
25 கிலோ மேலதான் வருமோ தவிர விடாது. என்னண்ணே?
விடாது, தட்டு விடாது.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு அழகு, சூப்பர்.
நல்லா மழை, இந்த மழை கூட நல்லா பாருங்க, கடை எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரிங்க சரிங்க. குட்டிகள் இந்த ஜோடி குட்டிகள் என்ன சொல்றீங்க?
சோடி குட்டியை பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வாங்கினது வேற, இப்போ விற்றுக்கிறது வேற வாங்கிருக்கோம்.
சரிங்க.
இது 9 ரூபாய்னு விற்றோம். இப்போ ஒரு 20 குட்டி விற்றோம், விற்றுலாம்.
விற்பனை பண்ணிட்டீங்க. ஜோடி 9,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணியாச்சு.
30 குட்டி விற்றோம் 9,000 ரூபாய்னு.
சரிங்க சரிங்க.
இது பொட்டை குட்டினால கொஞ்சம் பிரித்து கிடக்கு.
ஓ, இது பொட்டை குட்டிகள். ஓகேங்க.
கிடா குட்டியாக பார்த்து 30.
கிடா குட்டிகள்னா கொஞ்சம் மேல் விலைக்கு விற்பனை ஆகும்.
ஆ ஆ சரி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ஓகே. அண்ணே, மொத்தம் எத்தனை குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஆனா இதுல 35 குட்டி இருக்கு. கிடா குட்டி எல்லாமே எல்லாமே கிடா குட்டி.
சரிங்க. எல்லா கிடா குட்டிகள் தானா?
3 to 4 மாசம் குட்டி கிடா குட்டி எல்லாமே.
சரிங்க. ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஏன்னா 14,500 சொல்லுதோம், 12,500 கேட்காங்க, 13 ரூபான்னு கொடுத்துருவோம்.
ம் சரிங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிங்களாங்க இருக்கும்?
3 to 4 மாசத்து குட்டி.
பால் எதுவும் கொடுக்கணுமா இல்லை இறை கிடைக்குமா?
பால் எதுவுமே தேவை கிடையாது. காட்டு மேயிற குட்டி தான் இது. இது ஒரிஜினல் பொட்டு குட்டி.
மேய்ச்சல் குட்டி.
ஆமா,
இது ஒரு வாங்குறவங்க எத்தனை நாள் வளர்ப்பு? இந்த 100 நாள் வளர்ப்புக்கு இந்த குட்டியை தாங்குமா?
ஏன்னா இது வந்து பக்ரீத் வரைக்கும் வளர்ப்பாங்க, பெரிய கடாய் வரைக்கும் வளர்ப்பாங்க.
சரிங்க.
ஒரு சிலவங்க கொஞ்சம் தீபாவளி அந்த டைம் ஃபங்க்ஷன் டைம்னு வித்துருவாங்க.
சரிங்க
ஆமா, இது வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி, கரெக்டான குட்டி, இது தரமான குட்டி. இந்த தரத்துல வாங்கினா கரெக்டா இருக்கும்.
சரிங்க சரிங்க. இது எல்லாமே ஆனால் பொட்டு தான், ஒரிஜினல் பொட்டு.
எல்லாம் ஒரிஜினல் பொட்டு குட்டி.
எந்த ஒரு குட்டினே?
ஆமாண்ணே. ஏன்னா இதுல 35 குட்டி இருக்கு.
இல்லை எந்த ஊர் குட்டிங்க இதெல்லாம்?
இது பசுவம் தானே.
பசு குட்டி.
ஆமா, பசுவம் தானே குட்டி.
சரிங்க சரிங்க. மேய்ச்சல் குட்டி தான், எல்லாம் இறைய எடுக்கிற குட்டி, மேய்ச்சல் குட்டி.
எல்லாமே காட்டு மேய்ச்சல் குட்டி தான். எல்லாம் காட்டுல மேற குட்டி தான்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாண்ணே, எல்லாம் நல்ல குட்டி.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
முழு டெலிவரி பண்ணலாமா?
ஆமாம், இது மாதிரி தமிழ்நாடு கூட டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
குட்டிக்கு 250 ரூபா டெலிவரி வசதி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆமாம், கொடியாட்டு குட்டி, எட்டயபுரம் பொட்டு குட்டி எல்லாமே டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கான்டாக்ட் நம்பர் கொடுங்கண்ணே.
93 61 54 78 06.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
இதே மாதிரி குட்டி எத்தனை 100 குட்டி கேட்டாலும் கொடுப்போம் நம்ம.
சரிங்க சரிங்க. நன்றிங்க நன்றி.
சரிண்ணே, நன்றி.
எத்தனை குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
இன்னைக்கு ஒரு 40 குட்டி ஒன்று தானே.
எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாங்க?
பூரா கிடா குட்டியும் பொட்டை குட்டியும் இருக்காங்க.
பொட்டை குட்டி கிடா குட்டி ரெண்டுமே கலந்துருக்கு.
கிடா குட்டி ஓ ஜோடி 13 ரூபா சொல்லுவேண்ணே.
ஜோடி என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? சரிங்க. என்ன வேணா கொடுக்க வாய்ப்பு உண்டுண்ணே.
வந்தால் கொடுத்து விட்ருவேண்ணே.
சரிங்க.
அணைச்சி வந்தால் கொடுத்து விட்ருவேன்.
அணைச்சி வரணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்?
ஆமாம், இது 2.5 மாத குட்டி, பூரா இறகடிக்கு குட்டி தான் அணைச்சி.
இல்லை இற கடிக்கிற குட்டிகளா பால் கடிக்கிற குட்டிகளா? சரிங்க. பால் நிலவரம் அப்படின்னு பார்த்தா சந்தை நிலவரம் எப்படிங்க இருக்கு?
இன்னும் மாறிட்டு பறந்துட்டு இல்லை, இன்னும் அப்படியே ஓடிடும்.
ஆ, நிலவரம் இந்த ஒரு மாசம் குறைவா தான் இருக்கும் தானே?
ஆமாம்
சரிங்க சரிங்க. இதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா எப்படிங்க?
ஆமாம், கேட்க
எல்லாம் நல்லா ரா குட்டி தானே?
நம்ம பூரா கலர் குட்டி அண்ணாச்சி.
நல்ல கலர் போட்டு சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம், சரி.
பாக்கையும் குட்டி அழகா இருக்கு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். என்ன இருக்கு?
இதில் 14 குட்டி இருக்கு.
சரிங்க. எல்லாம் கிடா குட்டிங்களாங்க?
எல்லாம் கடா குட்டி தான்.
சரிங்க. எல்லாமே வந்து கிடா குட்டி. இது எத்தனை மாசம் குட்டிங்களாண்ணே இருக்கும்? குட்டி எல்லாம் நல்லா அழகா இருக்கு.
இது ஒரு நான் 3.5 மாதம் குட்டி.
3.5 மாசம் குட்டி. அண்ணா உண்மையான மாசத்தை சொல்லிட்டீங்க. இது பால் எதுவும் கொடுக்கணுமா இல்ல இற கடிக்கும்?
இல்லை, இற கடிக்கும்.
இற கடிக்கும். இதுக்கு கொண்டு போனோம்னு இந்த தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்கணுமாங்க?
அதெல்லாம் இப்போ கொடுக்க வேண்டாம்.
சரிங்க. இதை ஃபைனல் விலை, இது குட்டி என்ன விலைன்னா ஃபைனல் அந்த குட்டிகளை விற்பனை பண்ணுவீங்க
ஃபைனலாக ஒரு 12 ரூபான்னா ஜோடி கொடுத்துடலாம்.
ஜோடி. ஏன்னா இந்த ரகத்துக்காகவா? ஒரிஜினல் பிரீடு என்ன?
ஒரிஜினல்
அதாவது இந்த எட்டயபுரம் பொட்டு குட்டிலே நிறைய பிரீடு இருக்கு. அதுல இது நல்ல ஒரிஜினல் குட்டி தான்.
ஒரிஜினல் குட்டி.
இது எந்த ஒரு குட்டிங்கண்ணே?
இது வந்து பாஞ்சாலங்குறிச்சி.
பஞ்சாலங்குறிச்சி குட்டி. சரிங்க சரிங்க. ஆனா இதுக்கு பால் கொடுக்க வேண்டிய தேவைப்படுமா? கொஞ்சமா தேவைப்படாது.
தேவைப்படாது, தேவைப்படாது.
அகத்தி கொலை கட்டலாமா?
அகத்திக்குள்ள கட்டலாம்.
சரிங்க.
சீனியரை போட்டு திங்கும்,
அகத்தி கொலை சீனதை போட்டு இது ரெண்டுமே கொடுக்கலாம். குட்டி நல்லா உண்டாயிரும் தானே?
கொடுக்கலாம். உண்டாயிரம்.
சரிங்க சரிங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டுனா ஜோடி 12 ரூபானா கொடுக்க வேண்டிய விலை. சரிங்க. நம்ம உங்களை கான்டாக்ட் பண்ணதும் கான்டாக்ட் நம்பர் எதுவும் இருக்கா? கான்டாக்ட் சொல்லுங்க.
89
சரிங்க.
57 17.
ஆ சரிங்க சரிங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது யாரும் கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க. சரிங்க.
சரி, அனுசரிச்சு.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ.
எவ்வளோண்ணே குட்டி எவ்வளோ சொல்றீங்க?
1500 சொல்றேன். 1000 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
சரிங்க. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. பால் கொடுக்கணும்னே. இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
ஆ, இது ஒரு வாரம் ஆச்சு.
எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
ஒரு வாரம்.
ஒரு வார குட்டி தான். நல்ல அழகான குட்டி, நல்ல முகலத்தனம்.
தாய் செத்து போச்சு, தாய் செத்து போச்சு.
ஆ, அதெல்லாம் குட்டி விற்கிய. சரிங்க சரிங்க. அதாவது இப்ப எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
ஈரான்
ஈரால இருந்து ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
ஒன்றும் ஒன்று
எதுவும் யாரும் கேட்டாங்களா? இப்படி கேள்வி கேட்டாங்களா?
கேட்கல நிறுத்தி வந்து இறங்கியிருக்கான்.
இப்பதான் கொண்டு வந்தீங்க. இந்த ஒண்ணுதான் கொண்டு வந்துருக்கிறியா? யாரும் கேட்கவும் இல்லை இன்னும்.
ரெண்டு குட்டியை சேர்ந்து செத்து போச்சு.
ஆ, இப்ப ஒரு குட்டி தான் இருக்கு.
ஒன்றே கொண்டு
சரிங்க. இதை ஏன் விக்கிய? பால் கொடுத்து வளர்த்தலாம்ல, வளர்க்க முடியாதா?
காடு வளர்க்க முடியாது. மக்கள் காட்டுக்கு போக செம்மாந்தி இருக்கலாம்.
ஆ,
எனக்கு ஆடை குட்டியே போச்சு. ஏறி
கவனிப்பு அதிகமா இருக்கணும்னே. சரிங்க சரிங்க. ஆ, என்ன விலைன்னா ஃபைனலா கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒன்று
இதெல்லாம் பல்லு போட்டா பல்லு போடலையாங்க?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு போட்டதுதான் என்னண்ணே? ஏன் ஒரு வருஷம் சொல்லலாமா?
8 மாதம்.
சரிங்க சரிங்க. அதாவது எதுவும் விலை கேட்காங்களா எப்படிங்க? யாரும் இன்னும் விலை கேட்கல.
இன்னும் எவ்வளோ கேட்கலாம்.
ஆட்டுக்குள்ள கடை எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
மதுரை முப்புளிக்குண்டு மேலே புளி.
சரிங்க. இது இங்க நம்ம இந்த எட்டயபுரத்துல வாங்கிட்டு போன குட்டிகள் தானா?
8000 வாங்கி
இங்க வாங்கிட்டு போனதா? இங்க வாங்கும்போது என்னென்ன விலை கொடுத்து வாங்குனீங்க? இப்ப எப்படி வளர்த்து சூப்பரா வளர்த்துருக்கீங்களா குட்டிய?
வாங்கினது 36.
சரிங்க. இப்போ அப்படியே வளர்த்து கொண்டு வந்துருக்கிறீங்க. ஒரு வருஷம் வளர்த்துருப்பீங்க என்னண்ணே?
ஒரு
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். அதாவது நல்ல ஜெய்ஜாண்டிக் சூப்பரா இருக்கு. 4 தான் கொண்டு வந்துருக்கிறீங்க.
4.
இது 4 தான் வளர்க்குறீங்களா, மேற்கொண்டு எதுவும் வளர்க்குறீங்களா?
இந்த வீட்டில் ஒரு 10 குட்டி இருக்கு.
இதே மாதிரி 10 குட்டி இருக்குது. 10 குட்டி வளர்த்தாலும் நல்லா சூப்பரா வளர்த்துக்கிறீங்கண்ணே. சூப்பர்.